Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு மகேந்திராவில் XUV five hundred தான் பார்க்க போகிறோம். W eight model. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனலில் ரெகுலராகவே நீங்கள் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது பாருங்கள். ஸ்டேரிங்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல்லாம் வந்துடும். ஆடியோ செட்டு எல்லாம், ஏசி எல்லாமே எல்லாமே பியூர் கண்டிஷனு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்கு, சரிங்களா. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, சரிங்களா. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனரில் இருக்குது, சிங்கிள் ஓனரில் இருக்குது. நாலு டோரு பவர் விண்டோ எல்லாமே இருக்கும், பக்கா கண்டிஷனில் இருக்குது. அலாய் வீலுங்க, நாலு வீலுமே alloy wheel. Mahindra X U V five ஹண்ட்ரடில் W eight model இது, W eight model. வண்டி வண்டி மிக மிக தெளிவான வண்டி, சரிங்களா. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது காசு கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயருமே எண்பது காசு கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. லோன் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரிங்க, ரெண்டே நாளில் லோன் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வண்டியை எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் தாராளமாக ஓட்டிகிட்டு போகலாம். வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும், சரிங்களா. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு புரியும், வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். Thank you.